Pandian store சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு எல்லா கெஸ்ட்டும் வந்தது எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வருத்தப்படுறாங்க. உடனே பாண்டியன், இவ என்ன எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பா, இப்போ உனக்கு என்னடி கோமதி என்ன விஷயம்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் அவங்க பிறந்த வீட்டுல இருந்து சீர் வருது. சுகன்யா கூட பார்த்தீங்களா எந்த அளவுக்கு துள்ளி குதிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமா போறா. ஆனா எனக்கும் அதே மாதிரி ராஜுக்கும் அந்த ஒரு கொடுப்பனை இல்லை. ஏண்டா பழனி, இத்தனை வருஷமா இந்த வீட்டுல இருக்க அக்காவுக்கு ஒரு நூல் புடவையாவது எடுத்து கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா பாத்தியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து பழனி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏன் கோமதி, கல்யாணம் ஆன புதுசுல உனக்காக நான் ஆர்டர் பண்ணி கூட வந்து உனக்காக புடவை எடுத்து கொடுத்தேன், என்ன நீ இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாமே சரிதாங்க, நீங்க என்னதான் 1008 புடவை எடுத்து கொடுத்தாலும் குடும்பத்துல இருந்து பிறந்த வீட்டுல இருந்து ஒரு சின்னதா ஒரு நூல் துணி வந்தாலும் அது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாதுங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பழனிக்கு ரொம்பவே மனசு வருத்தமாயிடுது. இருந்தாலும் பழனி அதை வெளிக்காட்டிக்கிறதே கிடையாது. பழனியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப பலகாரம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து அரசிக்கு உருட்டுற மாதிரி ரவா லட்டு செய்யின்னு சொல்லிட்டு சொன்னது என்னாலெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க வந்து தப்பிக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா செந்தில் வந்து ஃபோன் பண்றாங்க நம்ம மீனாவுக்கு. மீனா எங்க இருக்க மீனா நீன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நானாங்க வீட்டில தாங்க இருக்கேன், அதுதான் எங்கன்னு சொல்றாங்க. நம்ம வீட்டில தாங்க இருக்கேன்னு சொன்னதும் என்னது நம்ம வீடான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா நம்ம வீட்டில தாங்க இருக்கேன்னு சொன்னதும் எந்த வீடு, அதுதாங்க உன்னுடைய அப்பா அம்மா வீடுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் செந்திலுக்கு பயங்கரமா கோபம் வருது. என்ன மீனா, நான் உனக்கு என்ன சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா சந்தோஷமா வந்து தீபாவளி இங்கே தான் செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னேன், ஆனா நீ போய் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே மீனா இந்த பேச்சை ஓவரா போகுது, அதனால போனை எடுத்துடலான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வர உடனே கோமதி இல்லை இல்லை போனெல்லாம் நீ எடுக்காத, அவன் அப்படி என்னதான் பேச வரான் எனக்கும் தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொன்னதும் அதுக்கு மேல எந்த ஒரு மறு பேச்சுமே பேசுறது கிடையாது. அதனால அமைதியாயிடுறாங்க. எதுக்காக மீனா இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, எதுக்காக நம்ம வந்து தீபாவளி கொண்டாடணுன்ற எண்ணத்தை இப்படி பண்ணனெல்லாம் சொல்லி ரொம்பவே கோவமா செந்தில் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மீனா போனை ரொம்பவே கோவத்துல வந்து இருக்காங்க. அப்ப கதிர் அங்க வராங்க. கதிர் அங்க வந்ததும் அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அம்மா வீட்டு சாவி எங்க இருக்குன்றாங்க. ஏண்டா கதிர் இது எதுக்காக கேட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்டா சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒண்ணும் இல்லைன்னு அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வான தீபாவளி கொண்டாட அங்க போகலான்றாங்க. இல்லடா நான் எங்கேயும் வரல, எனக்கு அங்க வர்றதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்றாங்க. அண்ணன் என்ன பேசிட்டு இருக்க, நீ வானா வா, ஏன் அங்க போயிட்டு எதனாலும் பண்ணிக்கலாம், ஒருவேளை நீ வர முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உன் கையை காலை கட்டி கூட நான் தூக்கிட்டு போனே தவிர உன்னை விட்டுட்டெல்லாம் நான் போகவே மாட்டேன்னு சொன்னதும் இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம செந்திலும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்பா இவ்வளோ பட்டாசு அப்பா, இது எல்லாம் எனக்கேவா, நான் அவ்வளோதான் ஜாலியாக வெடிக்க போறேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மயில் அங்கே வந்து, மாமா இவ்வளோ பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் எப்போ வெடிக்கிறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இது பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கிறது வெடிக்கிறதுக்காக தானே, எப்போ வெடிச்சா என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் வராங்க. டேய் வாடா செந்தில், ஏன் சார் நீங்கெல்லாம் இங்கே வரமாட்டீங்களோ தீபாவளி கொண்டாடுறதுக்கு? ஏங்க இவன் என்ன சொன்னா தெரியுமா, வரமாட்டேன், எனக்கு அங்கெல்லாம் பிடிக்காது, வீடுனா கோட்டஸ் தான் என் வீடுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும், அப்படி அவ்வளோ ரோஷம் இருக்கவன் எதுக்காக இங்கே வரணும், அங்கேயே இருக்க வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே கதிர் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா, அம்மா நீ என்ன பலகாரெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா கதிருன்னு சொன்னதாங்க. உனக்கு பிடிச்ச ரவா லட்டு கூட செஞ்சு வச்சிருக்கேன்டான்னு சொன்னதும் உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம கதிர் வந்து. உடனே அங்கே வந்து செந்தில் கிட்ட உனக்கு பிடிச்ச அதிரசமும் நான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னதும் இப்பெல்லாம் எனக்கு அதிரசம் பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி செந்தில் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன், இங்க பாரடி கோமதி, நீ ஒரு கூறு கெட்டபடி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? பெத்த அப்பா அம்மா குடும்பமே பிடிக்காதுன்னு சொன்னவன் இந்த அதிரசத்தை மட்டும் பிடிக்குதுன்னு சொல்ல போறேன்னா என்ன, இதுக்கெல்லாம் நீ வந்து இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பட்டாசு நிறைய இருக்கு, தீபாவளி கொண்டாட வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு கதிரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா பழனியை காணோம். சுகன்யா பழனி நீ பாத்தியாமான்றாங்க. அவங்க இங்க தானங்க இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னதும், ஏங்க மறுபடியும் அவனுக்கு ஏதாவது வேலையை கொடுத்து அனுப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க கோமதி வந்து பாண்டியன் கிட்ட. ஏய் நான் எதுக்காகடி இப்படிப்பட்ட நேரத்துல கூட வேலை கொடுத்து அனுப்ப வேணாம், அவன் எங்க போயிருக்கான்றது எனக்கெல்லாம் தெரியாதுன்னு சொன்னதும் உடனே அங்க பழனி கை நிறைய துணி பாக்ஸு, பழம், ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன இது, என்னடா பழனி இதுன்னு சொல்றாங்க. அக்கா நீ கொஞ்சம் பொறுன்னு சொல்லிட்டு சுகன்யா போயிட்டு தட்டை எடுத்துட்டு வான்றாங்க. எதுக்குங்க சாப்பிட்ற தட்டா இல்லை என்ன தட்டுன்னு சொன்னதும் உடனே பழனியே போயிட்டு கிச்சன்ல இருந்த பிளேட் எடுத்துட்டு வந்து அதில் துணி பழம்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. என்னடா பழனி இதுன்றாங்க. அக்கா நீ தான் கேட்ட இல்லை தாய் வீட்டு சீருன்னு சொல்லிட்டு எனக்கு கூட ஆசைதான் மச்சானுங்களுக்கு அதே மாதிரி மச்சான் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே துணி எடுத்து கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் என்கிட்ட தான் ஒரு ரூபா கூட கையில் இல்லை. அக்கா நீ இந்த மாதிரி எதிர்பார்ப்பன்றது எனக்கு தெரியவே தெரியாதுக்கா. அதனால தான் இத்தனை நாளாக இதை நான் பண்ணதும் இல்லை, பண்ணுறதுக்கான கையில் காசும் இல்லை. ஏதோ என்னால் முடிஞ்சது என்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு விலை உயர்ந்த புடவையெல்லாம் என்னால் எடுத்துகிட்டு வர முடியல, ஏதோ என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இப்போ தீபாவளி சீராக கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. இதை கொடுத்த கோமதி, என்னடா பழனி நான் ஏதோ விளையாட்டுக்கு என் மனசுல இருந்த ஆதங்கத்தை சொன்னேன், அதுக்காக நீ இப்படி பண்ணணுமா, ஏண்டா உனக்கு இந்த வேலை, எதுக்காகடா இப்படி பண்ண சொல்லுடா பழனின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க.
உன் மனசுல இந்த அளவுக்கு வலி வேதனை இருக்குக்கா, அதனால தானே நீ உன் மனசுல இருந்த விஷயத்த என்கிட்ட சொன்ன, இதுக்கெல்லாம் நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இதை பத்தியெல்லாம் நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, கண்டிப்பா உன்னுடைய தம்பியா உனக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நான் கண்டிப்பா செய்வேன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஏண்டா பழனி உனக்கு இந்த வேலை ஏண்டா இப்படி பண்ணுன்றாங்க. அக்கா என் கையில இருந்தா ஏகப்பட்டதா செஞ்சிருப்பேன், என் கையில இல்லை அதனாலதான் என்னால செய்ய முடியலன்னு சொல்லிட்டு பழனி ஒரு பக்கமும் கோமதி ஒரு பக்கமும் பேசிட்டு இருக்க சுகன்யாவுக்கு இன்னும் பயங்கரமா கோபமாகுது. சுகன்யாவுக்கு பயங்கர டென்ஷன்ல என்ன பண்றதுன்னே தெரியாம சுகன்யா ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. இப்போ உடனே வந்து நம்ம பழனி, அக்கா என்னால முடிஞ்சது கண்டிப்பா உனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் கண்டிப்பா பண்ணிட்டே தான் அக்கா இருப்பேன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும்டா, என் மனசு குளிர்ந்துருச்சுடா, போதும்டா பழனி போதும், நான் என்ன எதிர்பார்த்தனோ அது கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பழனியை கட்டி பிடிச்சி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. சரி சரி எல்லாரும் இந்த மாதிரி வந்து எமோஷ்னலாக இருந்தா அப்புறம் எப்படி தீபாவளி கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு அரசி ஒரு பக்கம் பேச பழனி கிட்ட வந்து பாண்டியன் என்னை மன்னிச்சுட்டுடா பழனி, உனக்குன்னு தனி செலவு உனக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்கும்னு சொல்லிட்டு நான் யோசிக்காம உனக்கு நான் பண்ண வேண்டியதை பண்ணாம விட்டுட்டேன், இது உன்னுடைய தீபாவளி செலவுக்கு நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை தாராளமாக பண்ணுடான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க பணத்தை. இதை பார்த்ததும் மச்சான் எனக்கு எதுக்கு பணம், எனக்கு பணமெல்லாம் எதுவும் வேணாம் மச்சான், நீங்கள் கவலை விடுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்லடா பரவாயில்ல வச்சுக்கோன்னு சொன்னா கூட எனக்கு பணம் வேண்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இதையும் நோட் பண்றாங்க சுகன்யா. உடனே இப்போ நம்ம பழனி வீட்டுக்கு வந்து அக்காவோட மனசுல இந்த அளவுக்கு ஏக்கம் இருக்குன்றது எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா எப்பவோ நான் இதை பண்ணியிருப்பேன்றாங்க. ஆமா என்ன வேலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பொண்டாட்டி தானே நான், என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லணும் இல்லை, நீங்க இதை பண்ற அதை பண்றேன்னு சொல்லிட்டு உங்க இஷ்டத்துக்கு போயிட்டு நீங்க ஒட்டு மொத்தமா போயிட்டு இருக்கிற கையில இருந்த கொஞ்சம் நஞ்ச பணத்தையும் வந்து செலவு பண்ணிட்டு வந்து இப்போ உட்காந்துட்டீங்க. உங்க பொண்டாட்டி தானே நான், எனக்காக ஒரு புடவையாவது நீங்க எடுத்து கொடுத்தீங்களா சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சுகன்யா இதுல என்ன இருக்கு, என் அக்காவுக்கு தானே எடுத்து கொடுத்தேன், அவங்க அக்காவுக்கு எடுத்து கொடுக்க 1008 பேர் இருக்காங்க, ஆனா எனக்கு எடுத்து கொடுக்க நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, நீங்க எனக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்கணுமா கூடாதா, உங்க மாமா உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க அதுவாது வாங்கிட்டு வந்திருக்கணும், அதையும் விட்டுட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி வந்து நிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கதிரும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப கதிர் போயிட்டு பாண்டியன் கிட்ட நம்ம பழனிக்காக பேசுவாங்களா, அப்படி பேசினாலாவது பாண்டியன் வந்து நம்ம செஞ்ச தப்ப உணர்ந்துடலாம்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட இந்த மாதிரி ரூடா நடந்துக்காம இருப்பாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.